ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ கள்ளக்குறிச்சிக்கு அருகாமையில ஒரு சின்ன கிராமத்துல ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு நடந்த அமானுஷ நிகழ்வு தாங்க. பஞ்சம் பிழைக்கிறதுக்காக வெளியூருக்கு போறாங்க. அங்க போன இடத்துல அவங்களோட குடும்ப தலைவிக்கு நடந்த அமானுஷ நிகழ்வு பத்தி தான் இன்னைக்கான வீடியோ சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்க போது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்மளோட சேனலை தொடர்ந்து பாக்குறவங்க இன்னுமே நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, அந்த விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு என்ன நடக்குதுன்றத வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கள்ளக்குறிச்சிக்கு அருகாமையில ஒரு சின்ன அழகான கிராமங்க. இந்த நிகழ்வு வந்து கிட்டத்தட்ட 2005 காலகட்டத்துல நடந்த அமானுஷ நிகழ்வு தாங்க. என்ன நடந்துச்சுன்னா, குமுதா மற்றும் அவங்களோட ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவங்க வந்துட்டு எவ்வளவுதான் சம்பாதிச்சாலுமே அவங்களுக்கு காசு கையில் நிக்கல, ரொம்பவே பஞ்சமா இருந்திருக்கு இவங்களோட குடும்பத்துல. சரி, இந்த பஞ்சத்தை போக்குறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போதான் இந்த குமுதா அதுக்கப்புறம் அவங்களோட ஹஸ்பண்ட் ரெண்டு பேர் இருக்காங்களே, அவங்கள வந்துட்டு ஆந்திராவுக்கு ஒரு வேலைக்காக கூப்பிடுறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த குவாரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இடத்துல வேலைக்காக கூப்பிட்டுருக்காங்க. ஏன் இந்த குமுதா போறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அங்க வேலை செய்யற சில நபர்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்குறது இந்த குமுதா அப்படின்றவங்களையும் கூப்பிட்டுருக்காங்க. சரி ஓகே, இப்போ வந்துட்டு நமக்கு குழந்தைங்க கிடையாது, ரெண்டு பேருமே அங்க போயிட்டு கொஞ்சம் சம்பாரிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா அதுக்கு அப்புறமா நமக்கு குழந்தைகள் உண்டானா கூட அந்த செலவை நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த குமுதா மற்றும் அவங்களோட ஹஸ்பண்ட், அவரோட பேர் வந்து நடராஜ். இந்த நடராஜ் ரெண்டு பேருமே சேர்ந்து அங்க போறாங்கங்க. அந்த ஆந்திராவுக்கு கல்லு வேலைக்காக போறாங்க. போன இடத்துல குமுதாவுக்குமே அந்த இடம் கொஞ்சம் ஓரளவுக்கு செட் ஆகிறதுக்கு சிரமமா தான் இருந்திருக்கு. ஒரு வாரம் கடக்குறாங்க, அப்பவுமே அவங்களுக்கு செட் ஆகல. சரி போக போக பழகிரும்னு அதையும் பெருசு பண்ணல. இந்த நடராஜ் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு காலையில வேலைக்கு போனார் அப்படின்னா நைட்ல அவங்களுக்கு எப்போ வேலை முடியுதோ அது வரைக்கும் அங்கேதான் இருப்பாராம். இவங்க வந்துட்டு அந்த கல்லு மலைக்கு பக்கத்துல ஒரு குடிசை மாதிரி போட்டிருக்காங்க. அங்கதான் இவங்க குமுதா வந்துட்டு சமையலெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அங்கதான் ரெஸ்ட் எடுத்துருப்பாங்க. அதே மாதிரிதான் ஒரு மாசம் வரைக்கும் இவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸா இருக்கிற மாதிரி, மனசெல்லாம் அங்க இருக்காதா இருக்காதா அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த மாதிரி இருந்திருக்குங்க. என்ன காரணம்னு பார்த்தா, போனதுல இருந்து இந்த குமுதா அப்படின்றவங்களுக்கு சரியான தூக்கமே வரல. ஏதோ வித்தியாசமான சத்தம் கேட்கிற மாதிரியே இருந்துட்டே இருந்திருக்குங்க. ஒரு மாசத்துக்கு அப்புறமா இதை வந்துட்டு நம்ம இப்படியே விடக்கூடாதுன்னு அவங்களோட கணவரான நடராஜ் அப்படின்றவர்கிட்ட இந்த குமுதாவும் சொல்றாங்க. எனக்கு நைட் டைம்ல ஏதோ சத்தம் கேட்கிற மாதிரி இருக்கு, யாரோ ஒரு நடந்து போற மாதிரியும் இருக்கு, ஒரு ஆண் வந்துட்டு வா வான்னு கூப்பிடுற மாதிரியும் இருக்கு அப்படின்னு இந்த நடராஜ் அப்படின்றவர்கிட்ட குமுதா வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்துட்டு குமுதா சும்மா தான் சொல்றா, புதுசா இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் இல்லையா, அதனால அவளுக்கு அப்படி இருக்கும் போல அப்படின்னு நினைச்சிட்டு அதை பெருசுப்படுத்தாம அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, நான் கூடவே இருக்கல அப்படின்னு சொல்லி தைரியம் படுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு மாசத்துக்கு அப்புறம் இந்த குமுதாவும் இதுதான் டெய்லி நடக்குதுல்ல, யாரோ நடக்கிற மாதிரி யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு, இது டெய்லி நடந்துட்டு இருக்கிறது தானேன்னு அதை அப்படியே கண்டுக்காம விட்டுட்டாங்கங்க.
ஆனா அதுக்கப்புறமா தான் இந்த குமுதாவுக்கு அமானுஷ்யமே நடக்க ஆரம்பிச்சிருக்கு. என்ன நடக்குதுன்னா, இந்த நடராஜ் வந்து காலையில 5:30க்கெல்லாம் அந்த கல்குவாரிக்கு போயிருவாராங்க. அங்க போயிட்டாங்க அப்படின்னா இந்த குமுதாவை வந்து எழுப்பி விட்டு தான் போவாராம். அன்னைக்கு இந்த குமுதாவை எழுப்பாமலே நடராஜ் வந்து வேலைக்கும் கிளம்பி போயிட்டாருங்க. ரொம்ப அசதியா தூங்கிட்டு இருக்கா, காலையில எந்திரிச்சு சாப்பாடு செஞ்சு அப்புறமே வரட்டும் அப்படின்னு விட்டுட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு பக்கத்துல எல்லாம் நிறைய குடிசைகள் இருந்திருக்குங்க. அந்த குடிசையில உள்ள எல்லா நபர்களுமே அந்த கல்குவாரிக்கு போயிட்டாங்க. குமுதா மட்டும்தான் அவங்களோட குடிசையில படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ விடியற் காலையில 6 மணி இருக்குங்க. அந்த நேரத்துல இந்த குமுதாவோட வீட்டு வாசல்ல யாரோ வந்து நின்னுட்டு கூப்பிடுற மாதிரி இருந்திருக்கு. குமுதா குமுதா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி இருந்திருக்குங்க. இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, குமுதா வந்து நம்மளோட ஹஸ்பண்ட் தான் வேலைக்கு போறதுக்காக நம்மளை எழுப்புறாரு போல அப்படின்னு நினைச்சிட்டு டக்குன்னு தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு உட்கார்றாங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறமா தான் அந்த வீட்டுக்குள்ள அந்த குடிசைக்குள்ள பாக்குறாங்கங்க. நடராஜ் வந்து பக்கத்துல படுத்திருந்தவரை காணோம். அப்போ யார் கூப்பிட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு மெதுவா அந்த குடிசையை விட்டு வெளியே வராங்கங்க. வெளியே வந்து பார்த்தா அந்த இடத்துல ரொம்பவே தலையில அடிப்பட்ட மாதிரி ரத்தம் சொட்ட சொட்ட ஒரு நபர் நின்னுட்டு இருக்காருங்க. குமுதா எனக்கு தண்ணி குடு, சீக்கிரமா எனக்கு தண்ணி குடு அப்படின்னு கேட்டுட்டே இருக்கிறாங்கங்க. யாரா இந்த ஆளு, நம்ம இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே, நம்மளோட பேர் சொல்லி தண்ணி குடு தண்ணி குடுன்னு தமிழ்ல பேசுறாங்களேன்னு குமுதாவுக்கு ஒரே ஆச்சரியம். சரி அப்படின்னு இந்த குமுதாவும் வேக வேகமா அந்த ரூம்குள்ள அவங்களோட குடிசைக்குள்ள ஓடிட்டாங்க. ஓடி தண்ணியும் மொண்டுட்டு வெளியும் வந்திருக்காங்க. வந்து பார்த்தா அந்த இடத்துல ரத்தம் சொட்ட சொட்ட நின்னுட்டு இருந்த அந்த நபர் தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு வலியே எதுவுமே இல்லாத போல ரொம்ப கேஷுவலா தண்ணி வாங்கி குடிச்சிட்டு மெதுவா அந்த குடிசையில இருந்து நடந்தும் போக ஆரம்பிச்சிருக்காங்கங்க. பார்த்த குமுதாவுக்கு எப்படி இருக்கும், அப்படியே ஃபுல்லா எல்லா இடத்துலயுமே ரத்தம் ஒழுகிட்டு இருக்கு, கை காலெல்லாம் பயங்கரமா அடிபட்டு இருக்கு. ஆனா அந்த நபர் வந்து வலியே எதுவுமே தெரியாம மெதுவா கேஷுவலா நடந்து போறாரு. பார்த்த குமுதா, யாருங்க நீங்க, இந்த பக்கம் போறீங்க, உங்களுக்கு அடிபட்டு இருக்கு, நீங்க ஆஸ்பத்திரிக்கு போலியான்னு கேக்குறாங்கங்க. எந்த ஒரு பதிலுமே சொல்லாம அந்த நபர் மெதுவா நடந்து போயிட்டு இவங்களோட குடிசைக்கு கொஞ்சம் தூரத்திலேயே ஒரு புதர் மாதிரியான ஒரு இடம் இருக்குங்க. அதுக்கு அந்தாண்ட போனா இந்த ரெஸ்ட் ரூம் போறதுக்காக அந்த இடத்த யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க போல. அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா டக்குன்னு அந்த உருவம் மறைஞ்சிருச்சு. காலம் காத்தால 6 மணிக்கே பார்த்த குமுதா அங்கே நடுநடுங்கி நின்னுட்டாங்கங்க. கொஞ்ச நேரம் வரைக்கும் அவங்களால அந்த அதிர்ச்சியில இருந்து மீண்டு வரவே முடியலையா. அதுக்கப்புறமா தான் குமுதா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா மனசை தேத்திக்கிட்டு குடிசைக்குள்ளேயும் போயிருக்காங்க. போனதுக்கு அப்புறமும் இவங்க பல பல யோசனையோடய அன்னைக்கு சமையலெல்லாம் செஞ்சுட்டு அவங்களோட கல்குவாரிக்கு சாப்பாடு எடுத்துட்டு போனோம் இல்லையா, அதுக்காக ரெடி ஆயிட்டாங்க. அப்போ கரெக்டா மேல நடராஜும் சாப்பாடு எடுத்துட்டு போலாம், குமுதாவுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு மேல ஏறி வந்திருக்காருங்க. அப்போ குமுதாவோட முகமே சரியில்லாத மாதிரி இருந்திருக்கு, ஏதோ யோசனையா இருந்திருக்க மாதிரி இருக்குங்க. சரி ஓகே, இவ எதையோ பத்தி யோசிச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த நடராஜ் அது வந்து கேட்கவே இல்லை. அப்படியே அன்னைக்கு சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு கீழே கல்குவாரியில எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் மதியம் வரைக்கும் அங்கேதான் குமுதா இருப்பாங்களாங்க. மதியத்துக்கும் சேர்த்து சமைச்சிட்டு போவாங்களாம். அதுக்கப்புறமா மேல வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் நைட்டுக்கு சமைக்கணும். இதே போல அன்னைக்கும் மதியத்துல அவங்க சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பாத்திரம்லாம் எடுத்துக்கிட்டு மேல குமுதாவும் ஏறி வந்திருக்காங்க.
வந்து அவங்களோட குடிசையிலயும் வந்து உட்கார்ந்துருக்காங்க. அப்போ குமுதாவுக்கு வந்துட்டு என்ன யோசனைனா, காலங்காத்தால வந்தது யாரு, நம்மளோட பேர் எப்படி அவங்களுக்கு தெரியும்னு யோசனையிலேயே அன்னைக்கு படுத்து தூங்குறாங்கங்க. அதுவும் மதிய டைம்ல நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாங்க. மதியம் 2 மணி தாண்டிருச்சு, 3 மணி பக்கமா வந்துருச்சுங்க. அப்போ நார்மலா நம்ம பாத்ரூம் போயிட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு தான் மெதுவா எந்திரிச்சிருக்காங்க. எழுந்ததும் இவங்களும் பாத்ரூம்காக எங்க போகணும்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா, இவங்களோட குடிசையில இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு புதர் மாதிரி இருக்கும், அந்த இடத்துலதான் பாத்ரூம் போவாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அங்க போறாங்க. ஆனா குமுதாவுக்கு பயம் இருந்த காரணத்தினால செருப்பு போட்டுட்டு அவங்களோட வீட்டுல சமைச்ச அந்த அடுப்புல இருந்து சாம்பல் நீரை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அங்க பாத்ரூம் போறதுக்காகவும் போயிருக்காங்க. போயிட்டு மறுபடியும் ரிட்டன் வீட்டுக்கும் வந்துட்டு இருக்காங்க. நல்லாவே வந்துட்டு இருக்கிறாங்கங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லாம தான் இருந்திருக்கு. டக்குன்னு இந்த குமுதாவுக்கு முன்னாடி ஒரு உருவம் நடந்து போற மாதிரி இருந்திருக்குங்க. எந்த உருவம்னு பாத்தீங்கன்னா, அதுவும் இவங்க குடிசையை நோக்கி நடந்து போற மாதிரி இருக்குங்க. அது காலையில வந்து தண்ணி கேட்டு குடிச்சிட்டு போச்சு பாத்தீங்களா, அதே ஆளோட உருவம் தான் இப்போ இவங்களோட குடிசையை நோக்கி நடந்து போயிட்டு இருக்கு. பார்த்தா குமுதா பேச்சு மூச்சு இல்லாம திக்கு முக்கு அடி போயிட்டாங்கங்க. அதே இடத்துல நின்னுட்டாங்க. அடுத்து அடி கூட எடுத்தே வைக்கல, அப்படியே நின்னுட்டே இருந்திருக்காங்க. இந்த குடிசைக்கு நேரா போய்கிட்டு இருந்த அந்த உருவம் இந்த குமுதாவோட குடிசையை தாண்டி கொஞ்சம் தூரம் போற மாதிரி போயிருக்குங்க. இந்த கல்லு மலையில இருந்து கீழே பொத்துன்னு விழுற மாதிரியும் விழுந்திருக்கு. பார்த்த குமுதா கொஞ்ச நேரத்துல யாரோ விழுந்தா நமக்கு எப்படி அதிர்ச்சியில கத்துவோம் இல்லையா, அதே மாதிரி கத்திருக்காங்கங்க. கத்திட்டதுக்கு அப்புறமா அந்த உருவமானது குமுதாவை பார்த்து திரும்பி பார்த்துட்டு விழுகிற மாதிரியும் விழுந்திருக்கு. அதுக்கப்புறம் குமுதா அந்த இடத்துல நிக்கவே இல்லைங்க. வேக வேகமா இவங்களோட குடிசைக்கும் ஓடி வந்திருக்காங்க. ஓடி வந்தவங்க வெளியவே வரவே இல்லையாம். சாயந்தரம் 6 மணி ஆயிடுச்சுங்க. 6 மணிக்கு அப்புறமா கூட இந்த குமுதா வந்துட்டு அந்த குடிசையை விட்டு வெளியே வரவே இல்லையாங்க. என்ன காரணம்னா, மறுபடியும் அந்த உருவத்தை பார்த்துட்டாங்க இல்லையா, அந்த அதிர்ச்சியினால சரின்னு வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்காங்க. 6:30 மணிக்கு மேல நடராஜ் வந்து அங்க கல்குவாரியில இருந்து மேலையும் ஏறி வந்திருக்காருங்க. வந்ததுக்கு அப்புறமா இந்த குமுதா இன்னுமே பயத்தோட படபடப்போட ஒரு நடுக்கத்தோட இருக்கிறத பார்த்ததும் என்னம்மா ஆச்சு என்ன ஆச்சுன்னு நடராஜ் அப்போதாங்க கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. நடந்த விஷயத்த குமுதா சொல்லியிருக்காங்க. குமுதா சொல்றதை கேட்ட நடராஜ் அப்படியே பயங்கரமா சிரிச்சிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் எதுவும் நடக்காது, இங்க வந்து யாருக்குமே அடியும் படல, நீ என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு நடராஜ் வந்து குமுதாவை கொஞ்சம் கண்டிச்சுட்டு அதுக்கப்புறம் சமையல் வேலையெல்லாம் செய்ய அப்படின்னு அவங்களுக்கு சமையல் வேலையிலும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிருக்காங்க. சமையல் வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் மத்த ஆளுங்கெல்லாம் வந்து சாப்பிடணும் இல்லையா, அதுக்காக மறுபடியும் கல்குவாரிக்கே தான் அந்த சாப்பாடை எடுத்துட்டு போகணும். அதே போல குமுதாவும் அவங்களோட ஹஸ்பண்ட் 2 பேருமே அங்க சாப்பாடையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த குமுதா மட்டும் 9 மணிக்கு மேல ஏறி வந்திருக்காங்க. இந்த குமுதா வந்து குடிசையில வந்து அதுக்கப்புறமா தான் சாப்பிடுவாங்களாம். அதே மாதிரி அவங்களும் அந்த பாத்திரமெல்லாம் எடுத்துக்கிட்டு கல்குவாரி விட்டு மேலையும் ஏறி வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் இந்த குமுதாக்காக கொஞ்சம் சாப்பாடு வந்து அந்த குடிசையில வச்சிருப்பாங்க இல்லையா, அதை எடுத்து சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த பாத்திரத்தெல்லாம் திறந்து திறந்து பார்த்திருக்காங்க.
அங்க சாப்பாடு எதுவுமே கிடையாதுங்க. அந்த இடம் ஃபுல்லா, அந்த குடிசை ஃபுல்லாவே சாப்பாடு அங்கங்க இறைஞ்சிருக்கிற மாதிரியும் இருக்கு. அந்த குடிசைக்கு விட்டு வெளியவும் கொஞ்சம் சாப்பாடெல்லாம் இறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கு. என்னடா நாய்க்கு வந்துருச்சா, இந்த அளவுக்கு சாப்பாடு வந்து இறைச்சி சாப்பிட்டுருக்கு, அதுவும் கொஞ்சம் கூட சாப்பாடு அந்த பாத்திரத்துல இல்லையே அப்படின்னு குமுதாவுக்கு ஒரே குழப்பமாயிடுச்சுங்க. அதுக்கப்புறமும் குமுதா வந்துட்டு அந்த உருவத்தை பத்தி யோசிக்கல. ஆனா நாய் ஏதும் வந்து சாப்பிட்டுருக்கோம் அப்படின்னு தான் நினைச்சிருக்காங்க. மெதுவா அப்படியே அவங்களும் வீட்டு வாசல் வரைக்கும் வந்திருக்காங்க. அந்த இடத்துல நிறைய சாப்பாடுகள் வந்து கீழே கொட்டி இருக்கிற மாதிரியும் இருக்கு. யாரடா இது இந்த சாப்பாடை கொண்டுட்டு வந்து இங்க கொட்டியிருப்பாங்க, நாயா இருந்தா கூட அந்த பாத்திரத்தோட எடுக்கணும், இல்ல அந்த பாத்திரத்துக்குள்ள தலையை வச்சுதான் சாப்பிட்டுருக்கணும். இந்த அளவுக்கு யாரு வெளியே எடுத்துட்டு வந்து போட்டிருப்பாங்க அப்படின்னு அப்போதான் இன்னுமே நல்லா டீப்பா திங்க் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி அவங்களும் யோசனையில ஆழ்ந்த நேரத்துல டக்குன்னு மறுபடியும் இவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி சம்பவம் நடந்திருக்காங்க. என்னன்னு பார்த்தா இந்த குமுதாவுக்கு முன்னாடியே ஒரு சின்ன உருவம் மாதிரி ஒரு உருவம் உட்கார்ந்துட்டு இருக்குங்க. அதுவும் சம்மணம் போட்டு நாய் மாதிரி அப்படியே தலை கீழே வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரியும் இருந்திருக்கு. என்னடா இது வித்தியாசமா என்னமோ நடக்குதேன்னு குமுதாவும் கீழே குனிஞ்சு பார்த்திருக்காங்க. இவங்களோட காலுக்கு பக்கத்திலேயே தான் அந்த நிகழ்வு வந்து நடந்துட்டு இருந்திருக்கு. பார்த்ததும் அந்த குமுதா மறுபடியும் அந்த உருவத்தை பாக்குறாங்க. நல்லாவே உத்து உத்து பாக்குறாங்க. அங்க காலையில பார்த்தா அதே ஆளோட உருவம் தான். அப்பவுமே தலையில ஃபுல்லா ரத்தம் சொட்டிட்டே இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. கை காலெல்லாம் பயங்கரமா அடிப்பட்ட மாதிரியும் இருக்கு. அந்த சாப்பாடை வந்து இப்படி நாய் மாதிரி மண்டி போட்டு சாப்பிடுற மாதிரியும் பார்த்திருக்காங்க. பார்த்த குமுதாக்கு அதுக்கப்புறம் அந்த குடிசையில நிக்கிறதுக்கு தோணுமா? கிடையவே கிடையாதுங்க. இவங்களும் நேரா கத்திக்கிட்டே அந்த கல்குவாரியில நடராஜ் கிட்டே ஓடி இருக்காங்க. ஓடுனதுக்கு அப்புறம் இப்படிதாங்க நடக்குது, நீங்க மேல வாங்க மேல வாங்கன்னு ரொம்பவே டார்ச்சர் பண்ணி இந்த நடராஜ மேல கூட்டிட்டு வந்தாங்களாம். ஆனா நடராஜும் குமுதாவும் ரெண்டு பேருமே வந்துகிட்டே இருக்கும்போது குடிசைக்கு பக்கத்துல சின்னதா அங்க வந்து நெருப்பு வந்து எரிஞ்சிட்டே தான் இருந்திருக்குங்க. அந்த வெளிச்சத்துல அங்க பாருங்க அங்க பாருங்க, நான் சொன்னதை நீங்க நம்பலல்ல, அங்க பாருங்கன்னு அந்த உருவத்தையும் காட்டியிருக்காங்க. அப்போ நடராஜ் அங்க பார்க்கும்போது டக்குன்னு ஏதோ ஒரு பூனை ஓடுனா எப்படி இருக்கும், ஒரு நாய் ஓடுனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தாங்க இவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா இந்த குமுதாக்கு மட்டும் நல்லாவே தெரிஞ்சிருக்கு அது வந்து ஒரு ஆளோட உருவம் அப்படின்னு. இதை வந்து எவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்ணனாலும் இந்த நடராஜ் வந்து நம்பவே இல்லையாங்க. கடைசியா இந்த குமுதா என்ன பண்றாங்கன்னா, இதுக்கப்புறம் நான் இங்க இருக்கவே மாட்டேன், நான் என்னோட ஊருக்கு போறேன் அப்படின்னு அவங்க நடராஜ் கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு எனக்கு இந்த வேலையே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு குமுதா வந்துட்டு அங்க இருந்து நம்மளோட தமிழ்நாட்டுக்கு அவங்களோட ஊர் கள்ளக்குறிச்சிக்கு பக்கத்துல ஒரு சின்ன கிராமம்னு சொன்னோம் இல்லையா, அங்கேயும் வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறமா நடராஜ் வந்துட்டு அப்பப்ப கால் பண்ணி பேசிட்டு தாங்க இருந்திருக்காங்க. ஆனா இந்த குமுதாவுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறமா பயங்கரமா உடம்பு சரியில்லாம போயிருக்கு. என்னன்னு பார்த்தா அந்த எப்ப பார்த்தாலும் தலை வலிச்சுட்டே இருக்கிற மாதிரி, அப்பப்போ தலை சுத்தி கீழே விழுகிறது, மயக்கத்திலே இருக்கிற மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரியே இருந்துட்டே இருந்திருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு மாசம் வரைக்கும் இந்த மாதிரியே இருந்திருக்கு. நடராஜ் கிட்ட வந்து இந்த விஷயத்த சொல்லல. சரி நம்ம தான் அங்கிருந்து வேலையில வந்துட்டோம், இப்போ சம்பாதிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நடராஜ் மட்டும் தானே. அந்த காரணத்தினால இவங்க வந்துட்டு நடராஜை வந்து கூப்பிட வேண்டாம், நமக்கு இருக்கிற ஒரே சம்பாதனை அதுவும் போயிடுச்சுன்னா என்ன பண்றது, நமக்கு ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணணும்னா கூட காசு வேணுமே அப்படின்னு நினைச்சிட்டு இந்த விஷயத்த அந்த ஒரு மாசம் வரைக்கும் குமுதா வீட்டுல சொல்லவே இல்லைங்க. ஒரு மாசத்துக்கு அப்புறமா நட்ராஜும் இங்க ஊருக்கு வந்திருக்காங்க குமுதாவை பாக்கிறதுக்காக. அங்க வந்து பார்த்தா குமுதா வந்து ரொம்பவே பயங்கரமா உடம்பெல்லாம் இளைச்சு போய் அது குமுதாவா அப்படின்னு அடையாளமே தெரியாத அளவுக்கு இருந்திருக்காங்கங்க. அந்த மாதிரி பார்த்த நிலைமையில நட்ராஜ் வந்துட்டு என்ன ஆகுமா ஆச்சு, எதுக்குமா உனக்கு இந்த மாதிரியே நிலைமை வந்துச்சு அப்படின்னு ரொம்பவே கவலையோட கேட்டிருக்காருங்க. கேட்டதுக்கு அப்புறமா குமுதா வந்துட்டு இங்க நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. என்னன்னா இந்த தலை வலிக்கிறது, தலை சுத்திட்டே இருக்கிற மாதிரி, எப்ப பார்த்தாலும் உடம்பு டயர்டா இருக்கிற மாதிரி, உடம்பெல்லாம் கை காலெல்லாம் வலிச்சுட்டே இருக்கிற மாதிரி, இந்த மாதிரியே இருக்குங்க, எனக்கு என்னன்னே தெரியல, நீங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் தான் ஆகணும் அப்படின்னு குமுதாவும் சொல்லியிருந்திருக்காங்களாம். சொன்னதுக்கு அப்புறம் நட்ராஜும் வந்துட்டு ஒரு வாரம் பொறுத்துக்கமா, அதுக்கப்புறம் நான் வந்துட்டு வேலை செஞ்ச இடத்துல காசு கேட்டிருக்கேன், அவங்க கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, ஒரு வாரத்துக்கு அப்புறம் நாம ஹாஸ்பிட்டல் போய்க்கலாம், எனக்கும் 10 நாளைக்கு மேல லீவ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நடராஜும் சொன்னாங்க. சொன்னதுக்கு அப்புறமா இந்த குமுதாவும் சரி ஓகே, காசு இல்லாத நேரத்துல நம்மள எங்க கூட்டிட்டு போக போறாங்க அப்படின்னு அதையும் பெருசுப்படுத்தாம அப்பவும் நடராஜ் வந்து வீட்டுக்கு வந்திருக்காருன்னு நல்ல விதமா சமைச்சு கொடுக்கறது அந்த மாதிரி எல்லாம் நல்லா பாத்துருக்காங்க. பார்த்ததுக்கு அப்புறமும் கூட அன்னைக்கு நடராஜ் வந்து ஒரு 4 நாள் ஆயிடுச்சுங்க. 4வது நாள் இந்த நடராஜ் வந்துட்டு என்ன பண்றாருன்னா தூக்கம் வராத காரணத்தினால வெளியே திண்ண மேல உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க இவங்களோட வீட்டுல. குமுதா வந்துட்டு உள்ள கட்டில போட்டு படுத்திருந்திருக்காங்க இவங்களோட ரூம்ல. சரின்னு இந்த நடராஜும் ரொம்ப நேரம் வரைக்கும் வெளியவே அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துட்டு அதுக்கப்புறம் சரி போய் படுத்தாதான் நமக்கு தூக்கம் வரும் அப்படின்னு நினைச்சிட்டு மெதுவா வீட்டுக்குள்ளேயும் வந்திருக்காருங்க. வீட்டுக்குள்ள வந்ததுமே நடராஜுக்கே ஒரு அதிர்ச்சிங்க. என்னன்னு பார்த்தா இந்த குமுதா படுத்துட்டு இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு பக்கத்திலேயே ஒரு உருவம் படுத்துட்டே இருக்குங்க. அதுவும் ஒரு மனுஷனோட உருவம் தான். என்னடா நம்ம வெளியவே இருக்கும்போது எவன்டா வீட்டுக்குள்ள பூந்ததுன்னு நடராஜ் ரொம்பவே பயத்துல அதிர்ச்சியில மெதுவா அங்க கட்டிலு பக்கத்துலயும் வராங்கங்க. வந்து பார்த்தா குமுதா ஒரு பக்கம் படுத்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஆப்போசிட் சைட்ல திருமணபடி ஒரு ஆணோட உருவம் படுத்துட்டு இருக்கு. பார்த்ததும் நல்ல முகத்தை பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு மெதுவா நடராஜும் அந்த ரூம்குள்ள நுழைஞ்சாராங்க. நுழைஞ்சு அந்த உருவத்தை பார்க்கலான்னு பக்கத்துல நெருங்கும் போது அப்படியே டக்குன்னு ஒரே ஒரு செகண்டுக்குள்ள அந்த உருவம் அந்த கட்டில இருந்து எப்படி மறைஞ்சிச்சு, எங்க ஓடுச்சுன்னு தெரியலையா, மாயமா மறைஞ்ச மாதிரி அந்த ரூம்குள்ள அந்த கட்டில விட்டு எந்திரிக்கவும் இல்லையாங்க. எங்க போச்சுன்னே தெரியாம நடராஜ் கண்ணுக்கு நேராவே பார்த்துட்டே இருக்கும்போது மாயமா மறைஞ்சு போயிருச்சான். போனதுக்கு அப்புறமா தான் இந்த நடராஜுக்கே புரிஞ்சிருக்குங்க. குமுதா வந்துட்டு அங்க அந்த கல்குவாரியில வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது சொன்னாங்க இல்லையா, அதே உருவம் தான் இந்த உருவமா இருக்கக்கூடும் அப்படின்னு அப்போதான் அவருக்கு புரியவும் ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் குமுதா வந்துட்டு எழுப்பி எழுப்பி பார்த்திருக்காங்க. குமுதா எந்திரிக்கவே இல்லை. சரி குமுதா தூங்கட்டும் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த நடராஜ் அவங்களோட வீட்டுல இருந்த ஒரு திருநீரை எடுத்துட்டு வந்து அந்த குமுதாவுக்கும் வச்சு விட்டுருக்காங்க. வச்சு விட்டதுக்கு அப்புறம் இந்த நடராஜ் வந்துட்டு எப்பவும் போல அந்த திண்ணையில வந்து உட்கார்ந்துட்டாருங்க. என்னடா இது நம்ம கண்ணுக்கு நேராவே இப்படி நடந்துருச்சேன்னு அன்னைக்கு விடிய விடிய நடராஜ் தூங்கவே இல்லையா. ஆனா குமுதா வந்துட்டு தூங்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அப்போ ஒரு 1 மணி இருக்குங்க. அந்த நேரத்துல திடீர்னு இந்த குமுதா பாட்டுக்கு எந்திரிச்சிட்டு ஆணு கத்தவும் ஆரம்பிச்சிருக்காங்க, அலறவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இங்க இருந்து போயிரு, இங்க இருந்து போயிரு அப்படின்னு அலறவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சத்தத்தை கேட்டு நடராஜ் வெளியே தானே உட்காந்துட்டு இருந்தாரு. வேக வேகமா இங்க ரூம்குள்ளேயும் ஓடி வந்துட்டு குமுதாவையும் சமாதானம் பண்ணி அதுக்கப்புறமா படுக்க வச்சுட்டு மீண்டும் இந்த நடராஜ் வந்து தூங்கவே இல்லைங்க. அங்கேயே அவங்களோட வீட்லயே ஒரு சேர் போட்டு உட்கார்ந்துட்டே இருந்திருக்காரு. விடிஞ்சதுக்கு அப்புறமா தான் இந்த நடராஜ் இதுக்கு என்னடா பண்றது, யாருக்கிட்டடா இதை சொல்றது, எப்படி இதை சொல்லி நம்ம யாருக்கிட்ட ஹெல்ப் கேட்கறதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த நடராஜ் இருக்காரு இல்லையா, அவரோட சித்தப்பா கிட்ட இந்த விஷயம் எல்லாம் சொல்லியிருக்காருங்க. சொன்னதுக்கு அப்புறமா அவரு தான் என்ன சொல்றாருன்னா, நம்ம ஒரு இடத்துக்கு போலாம், அங்க வந்துட்டு குறி சொல்லுவாங்க, அந்த ஆளுகிட்ட குறி கேட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத யோசிக்கலாம் அப்படின்னு இந்த நடராஜ் இருக்கார் இல்லையா, அவரோட சித்தப்பா வந்து ஐடியா கொடுத்திருக்காரு. சரி ஓகே அப்படின்னு குமுதா கிட்டையும் அந்த விஷயத்த சொல்லவே இல்லைங்க. இந்த மாதிரி நான் குறி கேட்க போறேன் அப்படின்ற விஷயத்த சொல்லல. நடராஜோட சித்தப்பா வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நான் இங்க வெளியே போயிட்டு வரேன்பா, சித்தப்பாவோட ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் குமுதா வீட்டுல விட்டுட்டு இவர் மட்டும் அங்க குறி கேட்கறதுக்காக போயிருக்காருங்க. போய் பார்த்தா அந்த இடத்துல நிறைய பேர் பயங்கர கூட்டமா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் சொல்லி முடிச்சுட்டு இவங்களோட நேரம் வரும்போதும் இவங்களும் போயிட்டு அங்க பக்கத்துலயும் உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் இந்த நடராஜோட முகத்தை வந்து நல்லாவே உத்து உத்து பார்த்துட்டே இருந்திருக்காங்க அந்த குறி சொல்ற அந்த ஆளு. அதுக்கப்புறம் நல்லாவே உத்து உத்து பார்த்ததுக்கு அப்புறம் அந்த குறி சொல்றவரும் நல்லா கண்ணை மூடி சின்னதா ஒரு தியானம் மாதிரி தாங்க பண்ணினாராம். பண்ணுனதுமே டக்குன்னு கண்ணு முழிச்சிட்டாராம். இப்போ நீ என்கிட்ட வந்த காரணம் உன்னோட மனைவியை காப்பாத்துறதுக்காக தான், ஆனா அந்த விஷயம் கைமீறி போயிடுச்சு, இதுக்கப்புறமும் உன் மனைவியை காப்பாத்தணும் அப்படின்னா ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு இந்த குறி சொல்ற நபர் ஒரே வார்த்தையா சொல்லியிருக்காருங்க. அவர் வந்துட்டு ஓப்பனாவே சொல்லிட்டாரு, உன் மனைவியை காப்பாத்த முடியாது அப்படின்னு. ஆனா இந்த நடராஜ் வந்துட்டு தன்னோட மனைவியை விட்டு கொடுக்க முடியாது அப்படின்ற காரணத்தினால ஏதாவது பண்ணி காப்பாத்திரலாம் அப்படின்னு அந்த குறி சொல்ற நபர்கிட்டே வேற ஏதாவது வழி இருக்கா, ஏதாவது பண்ண முடியுமா, ஏதாவது ஐடியா கொடுங்க அப்படின்னு ரொம்பவே கெஞ்சி கேட்டிருக்காருங்க. கால்லயும் விழுந்தும் அழுகவும் ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து ஒரு ஐடியா சொல்றேன், ஆனா நான் வந்து அதை செய்ய முடியாது, நீ அதுக்கான சரியான ஆளை கண்டுபிடிச்சு நீ தான் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தா இந்த குமுதா அப்படின்றவங்களை காப்பாத்தணும்னா ஒரு 8 அமாவாசை வரைக்குமே ஒரு மாந்திரிகரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து, ஒரு உள்ளூர்ல உள்ள பூசாரியா கூட இருக்கலாம், ஆனா அதுக்கு சரியான ஆளா இருக்கணும், நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பூசாரியோ மாந்திரியரோ யாரையோ ஒருத்தரை இந்த 8 அமாவாசைக்கும் உன்னோட வீட்டுல வந்து குமுதாவை வச்சு ஒரு சின்ன பூஜை பண்ண சொல்லு, அந்த பூஜை என்னன்றதையும் நான் சொல்றேன் அப்படின்னு அந்த பூஜையோட பேரும் சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் இந்த நபர் வந்துட்டு என்னடா இப்படி சொல்லிட்டாரு, இதை நம்ம யாருன்னு வச்சு நம்ம பண்றது எப்படி பண்றதுன்னு யோசனையோடைய அன்னைக்கு வீட்டுக்கும் வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் அன்னைக்கு கரெக்டா குமுதாவோட அக்காவும் வீட்டுக்கு வந்திருக்காங்க.
அவங்க கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் நடராஜ் வந்து குமுதாவுக்கு தெரியாமலே சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு பூசாரி இருக்காரு, அவரும் எங்க ஊரை சேர்ந்தவர் தான், அவர் வந்து இந்த விஷயத்தெல்லாம் கரெக்டா பண்ணுவாரு அப்படின்னு நம்புறேன் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களும் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு மனசுல பட்டது சரி ஓகே அந்த பூசாரியே நீங்க ரெடி பண்ணுங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும் அப்படின்றத நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணிருங்க, இதுதான் பிரச்சனை அப்படின்றதையும் சொல்லிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் அவங்க அவளோட அக்காவும் அவங்களோட ஊருக்கு போயிருக்காங்க. போயிட்டு அந்த பூசாரியும் பாக்குறாங்க. பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களோட வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்திருக்காங்க. அமாவாசை தினம் அன்னைக்கு, முதல் அமாவாசை அன்னைக்கு தாங்க. அன்னைக்கு வந்து குமுதாவை வந்துட்டு வச்சு பூஜை பண்றாங்க. எதுக்காக அந்த பூஜை பண்றாங்க, என்ன பண்றாங்க அப்படின்றது குமுதாவுக்கு புரியல. ஆனா அன்னைக்கு பூஜையை ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நேரத்துல இருந்து குமுதா வந்து ரொம்பவே உக்கிரமா ரொம்ப ஆக்ரோஷமா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறமா தான் அந்த பூசாரி சொல்லிட்டு போயிருக்காங்க. என்னன்னு பார்த்தா இது ஒரு ஆணோட ஆன்மா தான், அந்த ஆன்மா வந்து வெளியே போகணும் அப்படின்னா இன்னுமே நம்ம வந்து நிறைய பூஜைகள் செய்ய வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் இந்த 8 அமாவாசை காலகட்டம் சொன்னாங்க இல்லையா, அந்த 8 அமாவாசைக்கு அப்புறமா தான் இந்த பிரச்சனை சரியாகும், அது வரைக்கும் நீங்க பத்திரமா பாத்துக்கங்கன்னு நடராஜ் கிட்ட சொல்லியிருக்காங்க. நடராஜ் அதுக்கப்புறம் வேலைக்கு வேற போகணும் இல்லையா, இவர் ஒரே ஒருத்தரோட சம்பாத்தியம் தானே. அந்த காரணத்தினால என்ன பண்றாருன்னா, இவங்களோட அக்கா இருக்காங்க இல்லையா, குமுதாவோட அக்கா, அவங்களோட ஊருக்கே குமுதாவை அனுப்பி வச்சுட்டாங்க. 8 அமாவாசை வரைக்கும் அங்கேயே தாங்க பூஜையும் பண்ணியிருக்காங்க. பூஜை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா 9வது அமாவாசைக்கு அப்புறமா தான் நடராஜே அங்க கல்குவாரியில இருந்து வந்தாராம். 8 அமாவாசைகள் வரைக்குமே அவர் வந்து அவங்களோட கூடவே இல்லையா. சரி 9வது அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறம் நடராஜ் ஊருக்கு வராரு. வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா இந்த குமுதா அப்படின்றவங்களுக்கு ரொம்பவே கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப ஃப்ரீயா ஃபீல் பண்ணிருக்காங்க. இந்த தலை வலிச்சுட்டே இருக்கிறது, இந்த மயக்கம் வர மாதிரி இருக்கிறது, அது எல்லாம் இல்லாம ரொம்ப ஃப்ரீயா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களோட அக்கா கிட்ட போய் பேசுறாங்கங்க. பேசினதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சிருக்கு குமுதாக்கு வந்துட்டு அந்த ஆன்மா விலகி போயிடுச்சு, இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனா இன்னும் ஒரு அமாவாசை வரைக்கும் இவ இங்கேயே இருக்கட்டும், நான் கோயிலுங்களுக்கு எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா உங்களோட ஊருக்கு வந்து கூட்டிட்டு வந்து விடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அக்கா சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த நடராஜும் கொஞ்ச நாள் அவங்களோட அக்கா வீட்லயே, குமுதாவோட அக்கா வீட்லயே குமுதாவோடய இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா இவரும் மறுபடியும் அந்த கல்குவாரிக்கு வேலைக்கும் போயிட்டார். அதே போல 2 அமாவாசைக்கு அப்புறம் அவங்களோட அக்கா வந்து அந்த நடராஜோட வீட்டுல கொண்டு போய் குமுதா விட்டுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கூட குமுதாவுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அந்த மறுபடியும் தலை சுத்துறது, அந்த ஆணோட உருவத்தை பாக்குறது, அதெல்லாம் எதுவுமே இல்லாம ரொம்ப ஃப்ரீயா இருந்திருக்காங்க. இப்ப வரைக்கும் அவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை எதுவுமே இல்லாம ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறதா இந்த குமுதா அப்படின்றவங்க தாங்க நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. எல்லா விஷயத்தையுமே அவங்களோட அக்கா தாங்க குமுதா கிட்ட சொல்லியிருக்காங்க. குமுதாவோட வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா தான் அந்த விஷயத்த கூட சொல்லியிருக்காங்களாம். இது எல்லாமே எனக்கு நடந்தது சிஸ்டர், என்னாலேயே நம்பவே முடியல, எனக்கு இவ்வளவு தூரம் நடந்துச்சு அப்படின்றது எனக்கே தெரியல, ஆனா இது எல்லாம் எனக்கு நடந்துச்சுன்னு எங்க அக்கா சொன்னாங்க அப்படின்னு இந்த நிகழ்வை நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க குமுதா அப்படின்றவங்க. இந்த நிகழ்வை சொன்ன குமுதாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிட்டு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே நண்பர்களே, இது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலயோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது ஒரு திகிலான அமானுஷ நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் நோட்டா அனுப்பி வைக்கலாம். கண்டிப்பா அந்த சம்பவம் நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு திகிலான ரியல் horrer ஸ்டோரியோட கோஸ்ட் இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.